கொடைக்கானலில் பைக்கை திருடி நூறு மீட்டர் தொலைவிலேயே மாட்டிய திருடன். தன்னுடைய பைக் என்று சாலையில் சென்ற அனைவரிடமும் சாவியை கேட்டு அங்கு நிறுத்தப்பட்டிருந்த வேறு ஒருவர் பைக்கை எடுத்து சென்ற சிவப்பு சட்டைக்காரர். சிசிடிவி காட்சிகள் மூலம் கண்டுபிடிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள ஏரி சாலை எப்பொழுதுமே பரபரப்பாக காணக்கூடிய பகுதியாக இருந்து வருகிறது. இந்த பகுதிகளை சுற்றுலா பயணிகள் மற்றும் கொடைக்கானல் பொதுமக்கள் அதிகமாக பயன்படுத்துவார்கள். இந்நிலையில் நேற்று நகராட்சிக்கு அருகே ஜோஸ்வா என்பவர் பைக்கை நிறுத்திவிட்டு வேறு ஒரு வேலைக்காக சென்றிருக்கிறார். சில மணி நேரம் கழித்து அவர் வந்து பார்க்கையில் அவருடைய இருசக்கர வாகனம் தொலைந்திருப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலும் நகராட்சியில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை பரிசோதனை செய்த போதும் அங்கு இருந்தவர்களிடம் கேட்டபோதும் சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைத்தது. இதில் சிவப்பு நிறம் சட்டை அணிந்திருந்த ஒரு நபர் மதுபோதையில் வந்து நகராட்சிக்கு முன் நின்று ஜோஷ்வாவின் பைக்கை பார்த்து அது தன்னுடைய பைக் என்றும் இந்த பைக்குக்கு சாவியை நீங்கள் யாராவது கொடுங்கள் என்று அந்த பக்கம் வந்து சென்ற அனைவரிடமும் கேட்டிருக்கிறார். உங்களுடைய பைக்குக்கு நாங்கள் எப்படி சாவி கொடுக்க முடியும் என்று அனைவரும் சொல்லி செல்கையில் ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்த சிவப்பு சட்டை மனிதர் அந்த பைக்கை அருகே சென்று பைக்கை தள்ளி சென்று கொண்டிருக்கிறார். இந்த காட்சிகள் அனைத்தும் சிசிடிவியில் பதிவாகி உள்ளது. பைக்கை தள்ளியே சென்ற சிவப்பு சட்டைக்காரர் நகராட்சியிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் உள்ள சாலையிலேயே பைக்கை தள்ள முடியாமல் அங்கேயே நிறுத்தி பைக்கின் அருகே அமர்ந்திருக்கிறார். வேலையை முடித்து மீண்டும் வந்து பார்த்த ஜோஷ்வா தன்னுடைய பைக்கை அங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டு நூறு மீட்டர் தொலைவில் நிறுத்தப்பட்டிருப்பதை கண்டும் அதன் அருகே சிவப்பு சட்டை மனிதர் அமர்ந்திருப்பதை கண்டும் போலீசாரிடம் தகவல் தெரிவித்து போலீசாரை அங்கு அழைத்து சென்று பார்த்தபோது சிவப்பு சட்டையை அணிந்திருந்த மதுபோதைக்காரர் கனவில் ஏதோ இது தன்னுடைய பைக் என்றும் இந்த பைக்குக்கு சாவியே இல்லாமல் நான் எடுத்து சென்று வந்ததாகவும் அவர் கூறியதாக கூறப்படுகிறது. பைக்கை திருடி நூறு மீட்டர் தொலைவிலேயே அதனை நிறுத்தி பைக்கின் அருகே அமர்ந்திருந்த சிவப்பு சட்டைக்காரரை காவல்துறையினர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இதனிடையே சிசிடிவி காட்சிகள் வெளியாகி உள்ளது.
செந்தில் செந்தில்.
யாரு? அதான் யாரு ஓனரு?
ஓனர் வந்து இவர் வந்து பேர் மறந்து போச்சு சார். அந்த அவர் வந்து
சரி, இந்த வண்டி எங்க இருந்து வந்த?
வண்டி எங்க இருந்து எடுத்துட்டு வர?
சார், நான் எடுக்கவே இல்லை சார்.
எங்க இருந்துடா எடுத்துட்டு வர இப்ப?
சார், நானா ஓட்டுறேன் சார்.
வண்டி உனக்கு யாரு கொடுத்தா? வண்டி யாரு கொடுத்தா?
சார், முன்னாடி என்னை கூப்பிட்டு வந்தாங்க சார் இருக்கேன்.
யாரு கூட வந்தவன் எங்க?
இப்ப மட்டும்தான் வந்தேன்.
என்னைய ஓட்டுருக்கேன் சார். சத்தியமாக எடுக்கல சார்.
வண்டியை கல்யாணம் வந்துட்டா சார் பகலில்.
சார், நான் எடுக்கல சார். சத்தியமா சத்தியமா சார்.
யார் கூப்பிட்டது?
டிரைவர்.
அவர் அங்கேயே நிற்க சொல்லுதுற.
நான் அந்த ஆளை பார்த்து நான் போய் பார்க்குறேன். இருந்தாலும் தூக்கிட்டு வந்து ஸ்டேஷனில் விட்டுருவாங்க.
ஆள் இருந்து தூக்கிட்டு வாங்க.
கேப்டன்.
ஏன் சார்?
வெளுத்து போகிறதில்ல அவனை.
ஹலோ.
போலீஸில் கொடுத்துருவோம்.
ம் போகிறான். இனியே வண்டிக்குள்ளே விட பார்க்குறான். ஐயோ, அவர் எடுத்துட்டாரான்னு கேளு தம்பி.
சரி, நான் போய் பார்க்குறேன். கேப்டன், போயிட்டு வரேன்.
இல்லை, நானும் தானே.